அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கள் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். கூற்றுதைத்து என்பால் குற்றமும் குணம் கொண்டு ஆற்றல் மிக்களித்த அருட்பெருஞ்சோதி. உடல் உயிர் என்ற இரண்டு கூறுகளை நீக்கி முழுதும் ஓர் வடிவாம் திருவடிவம் உவந்து வள்ளற்பெருமானுக்கு அளித்து உயிர் உடலாகி உயிரும் உடலும் ஒன்றாகி தனித்தனியாக இல்லாமல் ஒன்றாகி பின் என்றும் அழியாத ஞான தேகமாக்கி, அதை ஞான தேகம்னாக்கா அறிவே வடிவான தேகமாக்கி வள்ளற்பெருமானுடைய குறைகள் உள்ள பொறிகளை அருள் பொறிகளாக்கி, குறைகளுள்ள பொருளை இந்த கண் காது மூக்கு மற்ற இது 10 பொறிகள், அதான் பொறிகள்னாக்கா ஞான இந்திரியங்கள் கர்ம இந்திரியங்கள்னு சொல்கிறோமில்ல, அந்த பொறிகளை எல்லாம் எல்லா பொருள்களையும் அருள் பொருளாக்கிட்டார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அப்படி எல்லா சித்திகளையும் வள்ளற்பெருமானுக்கு வழங்கிய நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் இருக்கின்ற சிற்சபையில் இருக்கின்றதும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகிடந்து அருட்பெரு வெளியிலே இருக்கின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது நன்று அறிவு அறியா நாயினேன் தனையும் அன்று வந்து ஆண்ட அருட்பெருஞ்சோதி. மெய்ப்பொருள் எது, அதாவது உண்மை பொருள் எது என்று அறியாமல் ஒரு நாயினைப் போல் மலமாகி போகும் பண்டங்களை உண்டு வந்த வள்ளற்பெருமானையும் தடுத்து ஆட்கொண்டு அருளமுது அளித்த நம் புருவ மத்தியிலே இருக்கின்ற சிற்சபையில் இருக்கின்றதும் அண்டப்பெருவெளியில் அருட்பெருவெளியிலே இருக்கின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி. அதாவது அறியாமையினால் நாயும் ஈயும் மல உணவை ருசிக்கும். அது தெரியாமல் அது கெட்டதுன்னு தெரியாத மலம்னு தெரியாத நாயும் ஈயும் அந்த உணவை மல உணவை ருசிக்குது. ஆறு அறிவுள்ள மனிதனாக பிறந்தும், நாமெல்லாம் ஆறு அறிவுள்ள மனிதனாக பிறந்தும் நாக்கு ருசி கொண்டு நாரிய பின்னாக்கை, அதாவது நாம் உண்கின்ற இப்போது இந்த உலகியல் உணவாகிய நாரிய பின்னாக்கை வள்ளற்பெருமான் நான் விரும்பினேன் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட வள்ளற்பெருமானுக்கும் அருளமுது கொடுத்த நம் புருவ மத்தியிலே சிற்சபையில் விளங்குகின்றதும் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. கீர்த்தி வெறும் அம்பலவர் சீர் புகன்ற வாக்காகிய தோத்திர பாடல்களை பாட வள்ளற்பெருமான் அறியேன் என்கிறார். அதனால் வள்ளற்பெருமானுக்கு அதனால் உன் அடியார்களைப் போல், அதாவது வள்ளற்பெருமான் சொல்லுகிறார்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய தந்தையிடம், உன் அடியார்களைப் போல் உன் அருளுக்கு பாத்திரமாகும் பாக்கியம் இல்லாதவனாக இருந்தேன் என்று வள்ளற்பெருமான் தான் இருந்ததாக சொல்கிறார்கள். இருந்தாலும் அருட்பெருஞ்சோதியாராகி ஆகிய உன் மேல் அளவு கடந்த பக்தி வைராக்கியத்தையும் சாகா கல்வியையும் கடவுள் தன்மை அறிந்து அம்மயமான திறத்தையும் தந்த நம் உடம்பிலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டப்பெருவெளியில் அருட்பெருவெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது எச்சோதனைகளும் இயற்றாது எனக்கே அச்சோ என்றருள் அருட்பெருஞ்சோதி. நிறைவான என் பக்தியில் வள்ளற்பெருமானுடைய பக்தியில் அணு அளவும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்க்கு சந்தேகம் வராததால் ஒரு சோதனையும் வள்ளற்பெருமானுக்கு வைக்காமல் பச்சாதாபத்துடன், அதாவது இரக்கத்துடன் தயவுடன் வள்ளற்பெருமானை வாரி அணைத்து கொண்ட நம் புருவ மத்தியிலே சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டப்பெருவெளியிலே விளங்குகின்ற அருட்பெருவெளியில் விளங்குகின்றதுமாகிய அருள் பேரொளியே. அடுத்தது ஏறா நிலைநடு ஏற்றி என்தனை ஈண்டு ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்சோதி. வள்ளற்பெருமானது பிண்டத்தையும் அண்டமாக்கி பிரபஞ்ச மையத்தில் உள்ள தானு என்கின்ற, தானுன்னா ஜோதி, தானு என்கின்ற ஜோதி ஸ்தம்பத்தில் ஏற்றி 24 பிரகிருதி தத்துவங்களையும் 7 வித்யா தத்துவங்களையும் 5 சிவ தத்துவங்களையும் 6 அத்துவாக்களையும் கடக்கச் செய்த வள்ளற்பெருமானை கடக்கச் செய்த நம் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே.
அடுத்தது தாபத்துயரம் தவிர்த்து என்னை வாழ்வித்து எனக்கே ஆபத்தும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. அவா அதாவது ஆசை ஏற்படாமல் தவிர்த்து, வள்ளற்பெருமானுக்கு ஆசை ஏற்படாமல் தவிர்த்து அதனால் ஏற்படும் துயரத்தை வள்ளற்பெருமானுக்கு நீக்கி பேரா இயற்கையின், அதாவது அழிவில்லாத என்றும் நிலையானதான பேரா இயற்கையை வள்ளற்பெருமானுக்கு கொடுத்து அவ்வியற்கையால் எவ்வித ஆபத்தும் வள்ளற்பெருமானுக்கு ஏற்படாமல் காத்தருளிய நம் புருவ மத்தியிலே சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டப்பெருவெளியில் அருட்பெருவெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே. அடுத்தது மருட்பகை தவிர்த்து என்னை வாழ்வித்து எனக்கே அருட்குரு ஆகிய அருட்பெருஞ்சோதி. அதாவது மனிதனுக்கு ஒரே பகை அறியாமை, அது ஒன்று தெரியாமல் அறியாமல் இருந்துக்கிற இதை உண்மை நிலைங்கிறது தெரியாமல் இருந்துக்கிற அந்த அறியாமை தான் மனிதனுக்கு பகையாக இருக்கின்றது. அதையெல்லாம் நீக்கி அருள் அறிவு அருளாகிய அறிவை அளித்து மரணமிலா பெருவாழ்வில் வாழ்வித்து வள்ளற்பெருமானுக்கு அருட்குருவாகிய நம் புருவ மத்தியிலே சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டப்பெருவெளியில் அருட்பெருவெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பெருஞ்சோதியே. உருவமும் அருவமும் உபயமும் ஆகிய அருள்நிலை தரித்த அருட்பெருஞ்சோதி. இறைவன் அருள்நிலைகள் 9. உரு 4, அதாவது உருவத்தோடு இருக்கும் 4, பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் ஆகிய 4. அரு 4ங்கிறது விந்து, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. இது உருவமாக நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. இனிமேல் அருங்கிறது கண்ணுக்கு தெரியாத அருவாக அருவமாக இருப்பது, அது 4. அது விந்து நாதம் பரவிந்து பரநாதம். அரு உரு ஒன்று, அருவம் இல்லாத உருவம் இல்லாத இருக்க ஒன்று, அதாவது லிங்க வடிவமாக இருக்கின்ற ஒன்று, அதுதான் சதாசிவம் என்கின்ற சிவலிங்கம். இந்த இரு நிலைகள் யாவற்றையும் ஒரே சமயத்தில் வள்ளற்பெருமானுக்கு காட்டுவது அருள் என்று உணர்த்திய வள்ளற்பெருமானுக்கு ஒரே சமயத்தில் அது எல்லாவற்றையும் அதுதான் அருள் என்று வள்ளற்பெருமானுக்கு உணர்த்திய நம் புருவமத்திலே விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டப்பெருவெளியில் அருட்பெருவெளியே விளங்குகின்றதுமாகிய அருள் பேரொளியே. இறைவனின் இறுதி நிலையாகிய 10வது நிலையாகிய அந்த அருட்பெரும் ஜோதியாக விளங்குகின்ற அருட்பேரொளியே. அடுத்தது இருளறுத்து என் உளத்து எண்ணியாங்கு அருளி அருளமுதளித்த அருட்பெருஞ்சோதி. அதாவது நமது உடலில் இருள் என்று சொல்லக்கூடிய மலமும் நோய்களும், மனதில் இருள் என்பது அறியாமை, உயிரில் இருள், அதாவது உடலில் இருங்கிறது நம் மலமும் நோய்களும், நம்ம உடம்பில் இருக்கிற கழிவுகளும் நோய்களும் தான். மனதில் இருள்ங்கிறது அறியாமை, இதை பற்றி உண்மை கடவுள் என்ன என்பதை பற்றி அறியாத நிலை. உயிரில் இருள் என்பது ஆணவம், நான் என்கின்ற அந்த ஆணவம், கண்மம், மாயை, இவை யாவையும் அறவே வள்ளற் பெருமானுக்கு நீக்கி கதிரவனைப் போல், கதிரவன் உதயம் செய்கிற போது எப்படி வருது, அப்படி கதிரவனைப் போல் சுயஞ்சோதியாகி வள்ளற்பெருமா சுயஞ்சோதியாக அவருக்குள்ளே ஊற்றெழுத்து எழுந்த வள்ளற்பெருமானுக்குள்ளே எழுந்த சுயஞ்சோதியாக்கி வள்ளற்பெருமான் உள்ளத்தில் எண்ணியபடியே, அவர் எண்ணியபடியெல்லாம், வள்ளற்பெருமான் எண்ணியபடியெல்லாம் அப்படியே ஞான ஒளி உடல் வள்ளற்பெருமானுக்கு அளித்து இறைநிலை அருள் அமுதம், இறைநிலைங்கிற அந்த அருள் அமுதத்தையும் தந்த நம் சிற்சபை புருவமத்தியில் விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டப்பெருவெளியில் அருட்பெருவெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே. இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைவது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.